மாவட்ட ஆட்சித்தலைவர்களோடு ஆய்வுக் கூட்டங்களை தொடர்ந்து நடத்தி அதை மேற்பார்வையிடுவதற்காக இங்கிருந்து மூத்த அதிகாரிகள், IAS அதிகாரிகள் அனுப்பி வைக்கப்பட்டு அந்த பணிகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. ஒன்றும் பெரிய அளவுக்கு பாதிப்பு வருவதாக இதுவரை செய்தி இல்லை. எது வந்தாலும் அதை சமாளிப்பதற்குரிய நடவடிக்கை எடுக்க இந்த அரசு தயாராக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம்.
அமைச்சர்கள் கண்காணிப்பு பணியில இருக்காங்களா சார்?
சார், நிதி
அமைச்சர்கள்
தென்காசி பகுதிக்கு KKSR Ramakrishnan போக சொல்லியிருக்கிறோம். திருநெல்வேலிக்கு நேரு ஏற்கனவே போயிட்டு வந்திருக்கிறாரு. மறுபடியும் திருச்சிக்கு பாதிப்பு வந்து மழை பெஞ்சதுனால அங்கே வந்திருக்கிறாரு. மறுபடியும் திருநெல்வேலி போக சொல்லியிருக்கிறோம். அதே
பேரிடர் நிதி வந்து தொடர்ச்சியா நம்ம கேட்டுட்டு இருக்கோம். இந்த நேற்று கூட நாடாளுமன்றத்துல உறுப்பினர்கள் பேசினாங்க. ஆனா கம்மியாவே தமிழ்நாடு, கேரளா உள்ளிட்ட மாநிலங்களுக்கு எல்லாம் கொடுக்குறாங்க. என்ன மாதிரி அழுத்தம் இன்னும் கொடுக்கணும்?
ஊடகத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் எல்லாம் கொஞ்சம் அது தொடர்ந்து எழுதுனீங்கன்னா அதே பெரிய அழுத்தமாக இருக்கும். அது சொல்லுங்க.
ஏற்கனவே கொடுத்த நிதி போதுமானதா இருக்கா சார்? 934 கோடி
அதுவே போதும். எப்படி போதும்? அது எப்படி போதும்?
சார், நிவாரணத் தொகை.
நீர்த்தேக்கங்கள் ஏரிகளிலிருந்து உபரி நீர் திறந்து விடப்படுகிறது. வெள்ள அபாய.
திறந்து விடப்படுவதற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைக்காக அலாம் கொடுக்கப்படுது. எல்லா பொதுமக்களும் அங்கிருந்து அப்புறப்படுத்தி வேறு இடத்துக்கு பாதுகாப்பாக நிவாரண இது முகாம்களை தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. சில இடங்கள்ல தேவைப்படுற இடங்கள்ல அந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டு
சார், நிவாரணத் தொகை 2000 ரூபாய்
சார். அந்த ஒரே புழல் ஏரியெல்லாம் தொடர்ந்து
கொண்டிருக்காங்க.
நிவாரணத் தொகை கணக்கெடுப்பு பணிகள் முடிஞ்சிருச்சா? எப்பத்துல இருந்து கொடுக்க போறோம் 2000 ரூபாய் நிவாரணத் தொகை?
எதுங்க
இந்த
2000 ரூபாய் நிவாரணம் ஏற்கனவே கடந்த மழைக்கு 2000 அறிவிச்சிருந்தோம் சார்.
விழுப்புரம் மாவட்டத்தில்
கொடுத்துட்டு இருக்கோமே, ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சிருச்சு.
இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளிச்சிருக்கு. இது என்ன மாதிரியான எதிர்வினை ஆற்ற போறோம் சார்?
அந்த நேற்றைய தெளிவாக அறிக்கை கொடுத்துருக்காங்க.
ஒருவேளை இந்த மசோதா பாராளுமன்றத்தில் நிறைவேறும் பட்சத்தில்
ஒன்று சேர்ந்து அதை கடுமையாக எதிர்ப்போம். எங்களால் முடிந்த வரைக்கும் ஒன்று சேர்ந்து எல்லோரும் ஒன்று சேர்ந்து அதை கடுமையாக எதிர்ப்போம்.
இந்த கூட்டணி கட்சிகளோடு மிகப்பெரிய போராட்டம் முன்னெடுக்கிற திட்டம் எதனா இருக்கா சார்? ஒருவேளை நிறைவேறும் பட்சத்தில்.
கூட்டணி பார்ப்போம், பார்ப்போம், யோசனை பண்ணுவோம்.
Thank you sir.